மனிதனுடைய இந்த கெட்ட எண்ணங்களுடைய பிறப்பு, ஊகங்களுடைய பிறப்பு என்பது இது போன்ற பின்னணியிலிருந்து உருவாகிறது. இதுல மூன்றாவது ஒரு விஷயம் என்ன அப்படி என்று சொன்னால், இந்த நிரூபித்தல் என்ற பகுதியை நான் சொன்னனே, இதற்காக மனிதன் தடுமாறுகிறான். இதனுடைய இது எதன் காரணமாக இதுவும் ஏற்படுகிறது என்றால், அது மூன்றாவது நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு கிராமப்புறவாசியுடைய ஒரு கவிதை, அழகான ஒரு வசனம் என்ன அப்படி என்று சொன்னால், இன்னல் கபா நக்சுன் வத்தகாபி தகாஉன். அதாவது மடமைத்தனம், புரியாமல் இருத்தல் என்பது ஒரு குறைபாடு. ஆனால் நீங்கள் புரியாதது போல் இருத்தல் அப்படி என்பது உங்களுடைய புத்திசாலித்தனம். நீங்கள் அதாவது புரியாதிருத்தல் என்பது உங்களது குறைபாடு, புரியலை என்றது. ஆனால் புரியாதது போல் இருத்தல் இருக்குதே, இது வந்து ஒரு தக்கா, ஒரு புத்திசாலித்தனம் அப்படின்னு அவர் சொல்றாரு. அதுபோல சில அறிஞர்கள் சில வசனங்களுக்கு, இந்த நான் ஏற்கனவே சொன்ன அந்த அதாவது தாவூத் அலைஹிஸ்ஸலாத்துடைய சம்பவத்துடைய அந்த வசனத்துக்கு சொல்ற டைம்ல சொல்கிறார்கள், அதாவது ஹசனாத்துல் அப்ரார் சய்யிஆத்துல் முகர்ரபீன். நல்ல மனிதர்கள் சொர்க்கத்துல வந்து முதல் முந்தி போகக்கூடியவர்கள் யார்? முகர்ரபூன்னு சொல்லுவாங்க. சொர்க்கத்துக்கு அல்லாஹ்விடத்துல மிகவும் நெருக்கப்பட்டவர்கள் முகர்ரபூன், அதாவது அமல்களால உயர்ந்த தரத்தில் உள்ளவங்க. இரண்டாவது நம்ம சொல்ற டைம்ல அப்ரார், நல்ல மக்கள் அப்படின்னு சொல்லுவோம். இந்த உயர்தரமானவர்களுடைய பார்வையில் இந்த இரண்டாம் தரமாக இருக்கக்கூடிய நல்ல மக்களுடைய நல்ல சில செயல்கள் அவர்களுடைய பார்வையில் பாவங்கள். மேல் தரத்தில் இருக்கக்கூடிய மக்களுடைய பார்வையில் இரண்டாம் தரமாக இருக்கக்கூடிய இந்த நல்ல மக்களுடைய சில செயல்கள் அவங்களோட பார்வையில் என்ன? பாவங்கள். அதை கூட அவங்க செய்ய மாட்டாங்க. இவங்க அதை நல்லதுன்னு நினைப்பாங்க, அவங்க என்ன நினைப்பாங்க? அதுவும் பாவம் என்று நினைப்பார்கள், அதுவும் பாவம் என்று நினைப்பார்கள். நீங்க அந்த தரத்தில் இருக்க விரும்புறீங்களா, இந்த தரத்தில் இருக்கிற விரும்புறீங்களான்னு பாருங்க. ஹசனாத்துல் அபரார் சய்யிஆத்துல் முகர்ரபீன். உங்களுடைய ஈமானுடைய வளர்ச்சி எவ்வளவுக்கு இருக்குதோ, உங்களுடைய தக்வாவுடைய வளர்ச்சி எவ்வளவுக்கு இருக்குதோ, அவ்வளவுக்கு அவ்வளவு சில பொழுதுகள்ல சில நன்மைகளை கூட நீங்க பாவங்களாக பார்ப்பீர்கள். இது இப்படி செய்யறது அவனுக்கு நலவுன்னு நினைச்சு அட்வைஸ் பண்ணுவோம். ஆஹா, இது அவனுடைய சொந்த உரிமையில போய் நம்ம என்ன செய்யறோம், தலையிடுகிறோம் என்று நல்ல மக்கள் ஒதுங்குவார்கள். அப்ப ஒதுங்கக்கூடிய தன்மை உங்கள்கிட்ட எப்ப வரும் அப்படி என்று சொன்னால், நீங்க இந்த நிரூபிக்காத அந்த உணர்வுக்கு வரணும். அதுல என்ன அப்படி என்று சொன்னார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாருங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்கால யூதர்கள் வந்து அஸ்ஸாமு அலைக், உங்கள் மீது சாபம் உண்டாவதாக, உங்களுக்கு மரணம் ஏற்படட்டும் என்று சொல்றாங்க. ரசூலுல்லாஹ் வ அலைக்கும், உங்கள் மீதும் ஏற்படட்டும் என்ற வார்த்தையை மட்டும் சொல்றாங்க, வேற எதுவும் ரசூலுல்லாஹ் என்ன செய்யல, சொல்லல. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா என்ன செய்யறாங்கன்னா சபிக்கிறாங்க அவங்கள. அப்படி சொன்னவங்கள சபிக்கிறாங்க. உங்களுக்கு என்னது மரணம் உண்டாகட்டும், அஸ்ஸாமு அலைக்கும், உங்கள் மீது மரணம் உண்டாகட்டும் என்று வெளிப்படையாக சொல்றாங்க. அப்ப ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா இடத்துல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஏன் இப்படி சொன்னீங்க, ஏன் இப்படி பேசுங்க, அல்லாஹ்வின் தூதர் அவங்க சொன்னது உங்களுக்கு விளங்கலையான்னு கேட்டாங்க. சொன்ன ஏண்ட பதிலை நீங்க பார்க்கலையான்னு கேட்டாங்க ரசூலுல்லாஹ். எனது பதிலை நீங்கள் அவதானிக்கவில்லையான்னு கேட்டாங்க. அப்படின்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்பு அங்க சொல்லி கொடுக்குறாங்க? எதிரணியில எனக்கு எதிராக துஆ கேட்டது எனக்கு தெரியும், ஆனாலும் எனது இயல்பும் எனது பண்பாடும் அப்படி பேசுறதுக்கான மனசுக்கு என்ன செய்யாது, வராது. அதனால நான் சொன்ன ஒரே வார்த்தை அலைக்கும். நான் கோழையாகவும் இருக்கல, அறிவிலியாகவும் இருக்கல, அதே நேரம் வீணாக பகமே ஏற்படுத்தல, கெட்ட செயல்களாக அவங்களுடைய செயல்களை நான் மாற்றிக்கொள்ளவும் இல்லை, அலைக்கும் என்று சொன்னேன். இப்ப ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒப்பிட்டுங்கன்னு சொன்னால் அந்த முகர்ரபின் அப்ரார் மாதிரி அவங்க அதை சரியா நினைக்கிறாங்க. அந்த பதில ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பதிலே வேண்டாம் என்ன செய்றாங்க நினைக்கிறார்கள். இந்த பண்பாடு நம்மிடத்தில் என்ன செய்ய வேண்டும், வர வேண்டும். இது எப்போ வரும்? நம்ம மற்றவர்களிடத்துல நம்ம நிரூபிக்காத தன்மைக்கு வந்தா தான் இந்த சப்ஜெக்ட் என்ன செய்யும், நம்மிடத்துல வரும். அதான் அந்த மூன்றாவது குணம். அதாவது நம்ம அறிந்து கொள்ள வேண்டும் என்று ஆசைப்படாமல் இருத்தல். அதான் அது, அறிந்து கொள்ள வேண்டும் அல்லது நான் அறிந்தவனாக நிரூபிக்க வேண்டும் என்று ஆசைப்படாமல் இருத்தல். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், நீங்கள் இதா அதால அஹதுக்குமுல் கைபத, நீங்க வீட்டுக்கு வருவதற்கு மிகவும் நாட்கள் பிந்தி விட்டால், பத்து நாள் பதினஞ்சு நாள் ஒரு பயணம் போறீங்க, காலையில போயிட்டு ஐந்து அந்திக்கு வரதில்ல, ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் ஒரு பயணம் போறீங்க, அந்த மாதிரி போயிட்டு நீங்க வீட்டுக்கு வந்தீங்கன்னு சொன்னால், லா யத்ருகு அஹதுக்கும் அஹ்லஹு லைலன், இரவுல போய் நீங்க என்ன செய்ய வேண்டாம், கதவு தட்ட வேண்டாம், அவங்களுக்கு அறிவிப்பு கொடுக்காமல் கதவை தட்ட வேண்டாம், அவங்களோட வீட்டுக்கு கதவை தட்ட வேண்டாம் என்றாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதுக்கு காரணம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, லிகை தஸ்தஹித்தல் முகீபா, கணவன் இல்லாத அந்த பெண் தனது உடல்களை சுத்தப்படுத்திக் கொள்வதற்காகவும், வ தம் தஷித ஷைதா, முடி அலங்கோலமாக இருக்கக்கூடிய பெண் தன் முடியை ஒழுங்குபடுத்திக் கொள்வதற்காகவும், முஹாரிபுடைய அறிவிப்பிலே வரக்கூடிய ஒரு வார்த்தை என்னன்னா, யத்தஹவ்வனுஹும், நீங்க மோசடிக்காரராக மாறிவிடாமல் இருப்பதற்காகவும், நீங்க அதாவது மோசடியை கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு நபராக மாறிவிடாமல் இருக்க இருப்பதற்காகவும் மூணு விஷயம் வருது. இதுல மோசடி கண்டுபிடித்தல் அப்படி என்று சொன்னா, சிலர் சில மக்கள்கிட்ட ஒரு இது ஒன்று என்னன்னு சொன்னா, திடீர்னு வேது கண்டுபிடிக்கிறது, கண்டுபிடிக்க ட்ரை பண்றது, கண்டுபிடிக்காட்டியும் கண்டுபிடிக்கிற ஆர்வத்துல போறதால எதையாவது ஒன்று என்னது நம்ம வந்து தவறாக விளங்கி அந்த இடத்துக்கு போவாதான் எத்தஹவ்வனும்ன்றது. அதாவது மனைவி வந்து என்ன திடீர்னு நம்ம சொல்லிட்டு போ, சில சில சகோதரர்கள் சேப்ரைஸ் கொடுக்குற பேர்ல போய் இவர் சேப்ரைஸ் ஆகிறது விளங்கிட்டா, அந்த மாதிரியான கட்டங்கள் என்ன செய்யும் போகும். அந்த சேப்ரைஸ் எப்படி வர்ற மனசுக்கு வரும்? தவறான எண்ணங்களால வரும். ஏன்னா இவர் ஏற்கனவே தவறான எண்ணத்துல இருக்கிறாரு, இருக்கிறதுனால இவர் என்ன செய்வார்னா எத்தஹவ்வனுஹும், அப்போ இரவுல சொல்லாம போறது, அறிவிக்காம போறது, போய் என்ன செய்யறது என்று சொன்னால், எதையாவது ஒரு ஒரு வேளை உங்களை தேடி ஒரு சகோதரர் வந்திருப்பாரு, அவர் இரவுல எமர்ஜென்சியா வந்திருப்பாரு, இல்லை என்று சொன்னா போய் கண்டிருப்பாரு. நீங்க திடீர்னு போவீங்க, போற நேரத்துல என்ன நடக்கும்? உங்களுக்கு தவறான எண்ணங்கள் என்ன செய்யலாம், தோன்றலாம். இந்த எண்ணங்களை ஒரு நல்ல மனிதன் உருவாக்கி கொள்ள மாட்டான். சிலருக்கு சில கேள்வி வரலாம், அப்ப மோசடிக்காரனான மனைவியை நம்ம சும்மா விட்டு வைக்கிறான். மோசடிக்காரியான மனைவியா இருந்தால் நீங்க வாழ்ந்தே இருக்க கூடாது. நீங்க வந்து என்னது இரவுல கதவு தட்டுறதை விட்டுருக்க கூடாதுல்ல, அவங்களையே என்ன செஞ்சிருக்கணும், ஏற்கனவே அவங்க மோசடிக்காரி என்று தெரிஞ்சால், கெட்டவள் என்று தெரிந்தால் விவாகரத்து பண்ணிருக்கணும்.
அவர்களோடு இங்க வாழ்ந்திருக்க கூடாது கெட்டவள் என்று தெரிகிற நேரத்தில். இந்த கண்டுபிடிக்கிற வேலை என்பது எப்படி நடக்குதுண்டா, நிறைய பேர் மோசடிக்காரியோடு நடக்கிறது இல்லை. யாரோடு பெரும்பாலும் இது நடக்குது அப்படின்னு சொன்னால் நல்ல மக்கள் விஷயத்துல கெட்ட எண்ணங்கள் உருவாகிறது. நல்லவர்களாக நீங்க ஒருவரை நம்பி ஒரு ஃப்ரெண்ட்ஸோட வாழ்றீங்க, சொந்த பந்தங்களோட வாழ்றீங்க, குடும்ப உறவுகளோட வாழ்றீங்கன்னா அவங்களை பற்றி தவறான எண்ணங்கள் வராம மனசை பாதுகாத்துக்கங்க. ஏண்டால் நான் ஏற்கனவே சொன்னது போல மனதினோட மனிதனுடைய இயல்பு அடுத்தவன் தவற அவசரமா நம்பும், தனது பூரணத்துவத்தை அவசரமா நம்பும். எனவே அவசரமா அது உள்ளுக்கு வந்து சேர்ந்துடும். சேராமல் இருக்க வேண்டும் என்றால் எத்த ஹவ்வனுகும், அவங்கள்ட்ட மோசடியை நீங்க கண்டுபிடிக்கிற மாதிரியான செயல்பாடு இருக்க கூடாது. அது பெண்மணி தவறானவள் என்று வெறும் அவங்களுக்கு விளங்கிட்டேன்னு சொன்னா நிரூபிச்சுக்கிட்டு இருக்க வேண்டிய அவசியம் உங்களுக்கு என்ன இல்லை. முடிவுக்கு நீங்க என்ன செய்ய வேண்டியதான், வந்துட வேண்டியதான். எண்ணங்கள் எப்பொழுது ஏற்பட்டு விட்டதோ நீங்க அவங்க தூய்மையானவங்க உங்கள்கிட்ட நிரூபணமாகினாலும் உங்கள்கிட்ட அவங்க தூய்மையாக இயலாது. கெட்ட எண்ணம் ஏற்பட்டுட்டுன்னு வைங்களேன், அவங்க சுத்தமான பெண், அவங்க வந்து தவறானவங்க அல்ல என்று தெரிந்தாலும் உங்களால் என்ன செய்யலாது, நிம்மதியாக வாழ முடியாது. எனவே அந்த நிம்மதியை கெடுத்துக் கொள்ளக்கூடாது. அந்த நிம்மதியை நாம் கெடுத்துக் கொள்ளக்கூடாது. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இரவுல போய் வீட்டுல போய் என்ன செய்ய வேண்டாம், கதவை தட்ட வேண்டாம். அநியாயமான சில தேடல்கள், வலா தஜஸ்ஸசு, அல்லாஹ் தஆலா என்ன சொல்கிறான், வலா தஜஸ்ஸசு, துருவி துருவி ஆராய வேண்டாம், துருவி துருவி ஆராய வேண்டாம். துருவி துருவி ஆராய்ஞ்சா நான் ஏற்கனவே சொன்னேனே, வலா யக்தப் பஅதுக்கும் பஅதா, ஒருவருக்கொருவர் புறம் பேச வேண்டாம். அல்லாஹ் எப்படி ஆரம்பிக்கிறான், இன்ன பஅது தன்னி இஸ்முன், சில ஊகங்கள் பாவமானவைகள். வஜ்தனிபு கதீரம் மினல் அதிகமான ஊகங்களை தவிர்த்து கொள்ளுங்கள். எனவே அன்புள்ள சகோதரர்களே, இப்ப மூன்றாவது உண்மையான ஒரு புத்திசாலியாக இருப்போம் என்று சொன்னால், உண்மையான ஒரு முஃமினாக நாங்கள் இருப்போம் என்று சொன்னால், நாங்கள் அவசரமாக கெட்ட சிந்தனைகள் எங்களுக்குள் வந்து சேர்ந்து விடாமல் அதை பாதுகாத்துக் கொள்வோம். சேர்ந்து விடாம என்ன செய்வோம், அதை பாதுகாத்துக் கொள்வோம். எப்பொழுதும் ஒரு ஓரமாகவே நடப்போம். உங்களுடைய பயணங்கள் எப்பொழுதும் பாதிக்கப்படுவதில்லை. நம்ம தூய்மையானவராக இருந்தால், தமிழில் சொல்வதை போல பாதையின் அசுத்தங்களால் பயணங்கள் அழுக்காவது இல்லை. நம்ம தூய்மையா என்ன செய்யலாம், போய்கொண்டே இருக்கலாம். நமது எண்ணங்கள் நன்றாக இருந்தால் நம்மளோட ஒன்று என்ன செய்ய போறதில்லை, ஒட்ட போவது கிடையாது. நம்ம சிறப்பாக வாழலாம். ஆனால் நாங்கள் மடு அடுத்தவர்கள் எனக்கு நூறு வீதம் தூய்மையாக இருக்க வேண்டும் என்று நினைப்பதனால் தான் அதை தேடுறோம், தேடி தேடி கண்டுபிடிக்கிறோம். கண்டுபிடித்த பின்னால அனைத்து பாவங்களிலும் நாம் ஈடுபடக்கூடிய ஒரு நிலைக்கு வருகிறோம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அன்புள்ள சகோதரர்களே, இறுதியாக நான்காவது புரிந்து கொள்ள வேண்டும், அல்லாஹு ரப்புல் ஆலமீன் தான் இந்த உலகத்திலே ஒருவரில் ஒருவரை தூய்மைப்படுத்தி அல்லாஹ் வைத்திருக்கிறான். அல்லாஹு தாலா சொல்லுகிறான், அல்லாஹ்வுடைய சிறப்பு மட்டும் உங்களுக்கு இல்லை என்றால், அல்லாஹ் உங்களுக்கு அருள் மட்டும் புரியவில்லை என்றால், ஒருவர் இன்னொருவரில் தூய்மையாக இருந்திருக்க முடியாது. ஒருவர் இன்னொருவரை தூய்மையாக நினைக்கவும் முடியாது, ஒருவர் இன்னொரு இடத்துல நல்லவராக வாழ்ந்திருக்கவும் முடியாது. அல்லாஹ்வுடைய சிறப்பாலும் அல்லாஹ்வுடைய அருளாலும் தான் இங்கே சில குறைகள் மறைந்து சிலருடைய குறைகள் குறைகள் என்ன செய்கின்றன, வெளிப்பட்டுக் கொண்டிருக்கின்றன என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இன்னல் முஃமின கிர்ருன் கரீம் வல் ஃபாஜிரு ஹிப்புன் லஈம் என்று சொன்னார்கள். ஒரு முஃமின் ஏமாறக்கூடிய தன்மையுள்ள சங்கையானவன் அப்படின்னு சொன்னாங்க. எப்படி சொன்னாங்க? இன்னல் முஃமின கிர்ருன் கரீம், ஏமாறக்கூடிய தன்மையுள்ளவன் சங்கையானவன் அப்படி என்று சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. யாருக்கு சொன்னாங்க? ஒரு முஃமினுக்கு சொன்னாங்க. அவன் ஏமாறக்கூடிய தன்மை அவன்கிட்ட இருக்கும். எதனால இருக்கும்? அல்லாஹ்வுக்காக வேண்டி தாங்கன்னு சொல்லுவான். மனசுல சொன்ன அல்லாஹ்வுக்காக வேண்டி கேட்கிறான், கொடுத்துருவான். அவன் ஏமாத்தப்பட்டிருப்பான், அல்லாஹ்வுக்காக வேண்டி கேட்டான், அதனால கொடுத்துருப்பான். வல்லாஹி என்று சொல்லுவான், நம்பிடுவான். அவன் வல்லாஹி என்று சொல்றான், அல்லாஹ் உட்படுத்தி சொல்றான், நம்ம சொல்லாட்டி நம்ம நம்பாட்டி பிழையாகிறோமோ நம்பிடுவான், ஏமாந்து கண்டே இருப்பான். அதனாலதான் முனாஃபிக்குகள் சொன்னார்கள் மூமின்களை பார்த்து, கர்ரஹா உலா இதீனுஹும், அவனுடைய மார்க்கம் அவர்களை ஏமாற்றி விட்டது, அவருடைய மார்க்கம் அவர்களை ஏமாற்றி விட்டது. ஏன் மக்கா வெற்றி அந்த வெற்றி என்று வாக்களிச்சு அவங்கள அதாவது ஹந்தக் யுத்தத்துல கொண்டு வந்து நிறுத்தியது, பெரிய நெருக்க நெருக்கடிக்குள்ளாக்கியது. இன்னல் முஃமின கிர்ருன் கரீம், முஃமின் சங்கையானவன், ஏமாறக்கூடியவன். யாரிடத்துல சங்கையான தன்மை இருக்குமோ அவர் ஏமாறுற தன்மை அவர்கிட்ட இருக்கும். சங்கையான தன்மைனா என்ன? மக்களை கவனிக்கிறது, மக்களோட இன்முகத்தோட நடக்கிறது, இறக்கப்படுறது, கேட்டா கொடுக்காமல் இருக்கிறதுக்கு சங்கடப்படுறது, மறுப்பு சொல்றதுக்கு சங்கடப்படுறது, இது சங்கையான தன்மை. இந்த தன்மை இருந்தால் அவன்கிட்ட ஏமாறுற தன்மையும் இருக்கும். அவன் ஏமாறுவதற்கு காரணம் புத்திசாலியின்மை அல்ல, புத்தியின்மை அல்ல. எதன் காரணம்? சங்கை. அவன் சங்கையாக இருப்பது. அதை ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இன்னல் முஃமின கிர்ருன் கரீம். அவன் ஆனால் ஒரு புத்திசாலியாக அவன் முஃமினாக இருக்கிற நேரத்தில் ஒரு இடத்துல பாதிக்கப்பட்டுட்டான்னா அவன் ஒதுங்குவான். லா யுல்தகுல் முஃமினு ஃபீ ஜுஹரின் மர்ரத்தைன், ஒரே பொந்தில இரண்டு முறை என்ன செய்ய மாட்டான், அவன் கொத்துப்பட மாட்டான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. ஆனால் அவன்கிட்ட ஏமாறுகின்ற தன்மை இருக்கும். வல் ஃபாஜிரு ஹிப்புன் லஈம், கெட்டவனை பொறுத்த வரைக்கும் அவன் மோசடிக்காரனாக இருப்பான், இழிந்தவனாக எப்பொழுதும் இருந்து கொண்டே இருப்பான். அவனுக்கு அதுக்கு ஆதாரமா அவனோட திறமையை தான் முன்னுக்கு வச்சுட்டு இருப்பான். எதை முன்னுக்கு வச்சுட்டு இருப்பான்? நான் பெரிய ஆள், எனக்கு விளக்கம், எனக்கு கெஸ் பண்ண சரியாக அறிவு அப்படி இருக்கும் என்று அவனுடைய கெட்ட தன்மைக்கு அவனுடைய சிந்தனை ஆதாரமாக வைத்துக் கொண்டிருப்பான். அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி சொல்லி காட்டுறாங்க? அழகான வார்த்தை. ஒரு முஃமினிடத்தில் இந்த தன்மை இருக்கும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முனாஃபிக்குகள் என்ன சொன்னார்கள் தெரியுமா? இவர் உதுனுன் வமின்ஹும் அல்லதீன யுதுன நபி, நபியை நோவினை செய்கின்றவர்கள் இருக்கிறார்கள். வயகூலூன ஹுவ உதுன், எல்லாத்துக்கும் இவர் காது கொடுத்து கொண்டிருப்பாரு அப்படின்னு ரசூலுல்லாஹ்களுக்கு சொன்னாங்க. எல்லாத்துக்கும் காது கொடுத்து கொண்டிருப்பார் என்று யாருக்கு சொன்னாங்க? ரசூலுல்லாஹ்களுக்கு. எப்படி சொன்னாங்கன்னா, முனாஃபிக் வருவான், அல்லாஹ்வின் மீது ஆணையாக நான் ஜிஹாதுக்கு போகாததுக்கு இதுதான் காரணம், ரசூலுல்லாஹ் உண்மைப்படுத்தி அனுப்பிடுவாங்க. முஃமின் வருவான், ஒரு முஃமின் வந்து சொல்லுவான், அல்லாஹ்வின் தூதரே நான் ஜிஹாதுக்கு போகாததுக்கு எந்த காரணம் இல்லை, இதுதான் அப்படித்தான் காரணம், அவரை உண்மைப்படுத்தி அனுப்பிடுறது. இன்னொருத்தர் வந்து அவர் சொல்றது பொய், அவருக்கு என்னென்ன விஷயம் இருக்குன்னு அவரை பத்தி சொல்றாங்க, அவர் அல்லாஹ்வின் மீது ஆணையான்னு சொல்றான், அவரை உண்மைப்படுத்தி அனுப்பிடுறது.
யாரெல்லாம் தன்னிடத்தில் பேசுகிறார்களோ அவரவர்களுடைய வார்த்தையை உண்மைப்படுத்தி ரசூலுல்லாஹ் என்ன செஞ்சிருவாங்க, அனுப்பி விடுவார்கள். தன்னிடத்துல பொய் சொன்னதை நிரூபிக்கிற ரசூலுல்லாஹ் என்ன செய்ய மாட்டாங்க, முயற்சி எடுக்க. இதை பார்த்து கொண்டிருந்த முனாஃபிக்கள் சொன்னாங்க, அவர் வந்தாலும் கேட்கிறாரு, இவர் வந்தாலும் கேட்கிறாரு, இவர் வந்தாலும் கேட்கிறாரு, எல்லாரும் வந்தாலும் எல்லாரும் பேசுறத அப்படி அப்படியே என்ன செஞ்சிடறாரு, ஏத்துக்கன்னு அனுப்பிட்டு விடுகிறாரு என்று சொல்லி ஹுவ உதுன், இவர் வந்து என்ன எல்லாத்துக்கும் காது கொடுக்கக்கூடியவர் என்று சொன்னார்கள். அல்லாஹ் பதில் சொன்னான், குல் ஹுவ உதுனு ஹைரின் லக்கும், அவர் அதாவது சிறப்பான காதுடையவர் என்று சொல்லுங்கள், அவர் சிறப்பான தெளிவுடையவர் என்று சொல்லுங்கள். அல்லாஹ்வுக்காக அவர் உண்மைப்படுத்துகிறார், முஃமின்களுக்காக அவர் உண்மைப்படுத்துகிறார் என்று சொல்லுங்கள் என்று அல்லாஹ் தஆலா குர்ஆன் வசனத்தை என்ன செய்றான், இறக்குகிறான். அன்புள்ள சகோதரர்களே, ரசூலுல்லாஹ்வுக்கு இந்த பேர் எதனால வந்துச்சு? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பொறுத்தவரைக்கும் தான் அறிவாளி என்பதை நிரூபிக்கவோ, தான் பெரிய விளக்கம் உள்ளவன் என்பதை நிரூபிக்கவோ, தனக்கு வகி இறங்குகிறது உங்களை பற்றி எல்லாம் எனக்கு தெரியும் என்பதை நிரூபிக்கவோ ரசூலுல்லாஹ் விரும்பியதில்லை. மற்றவர்களை பற்றிய விஷயங்கள் தனக்கு வரக்கூடாது என்பதை விரும்பினார்கள். நபி அவர்கள் சொன்னார்கள், என் தோழர்களை பற்றி செய்திகளை என்னட்ட கொண்டு வந்து சேர்க்க வேண்டாம், என்னிடத்துல சேர்க்க வேண்டாம், அவர் அப்படி இவர் இப்படி என்று எந்த செய்தியும் என்கிட்ட சொல்ல வேண்டாம். ஃபஇன்னி உரீது அன் அல்காஹும் சலீம சத்ர், நல்ல உள்ளங்களோடு அவரை நான் சந்திக்க ஆசைப்படுகிறேன் என்று, கெட்ட எண்ணங்கள் இல்லாமல் சந்திக்க நான் ஆசைப்படுகிறேன் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அன்புள்ள சகோதரர்களே, அடிக்கடி நம்ம துஆ கேட்க வேண்டும். மற்றவர்களை பற்றிய கெட்ட எண்ணங்கள், மற்றவர்களுடைய தப்பு எண்ணங்கள் எப்படி நம்ம வரக்கூடாது என்பதற்கான இந்த வழிகளை எல்லாம் நாம் யோசிக்க வேண்டுமோ, அதே போல மற்ற மக்களால் நாம் அநியாயப்பட்டு விடக்கூடாது, அவமானப்பட்டு விடக்கூடாது, கெட்டவர்களாக எங்களை சித்தரிக்கப்பட்டு விடக்கூடாது. அதனால தான் காலையிலே மாலையிலே வரக்கூடிய துஆவிலே வருகிறது என்ன, அல்லாஹும் முஸ்துர் அவுராத்தி வ ஆமின் ரவாத்தி. அல்லாஹு முஸ்துர் அவுராத்தி, அல்லாஹ் என் மானத்தை பாதுகாப்பாயாக. அல்லாஹு முஸ்துர் அவுராத்தி, என் மானத்தை பாதுகாப்பாயாக. வ ஆமின் ரவாத்தி, திடுக்கிடக்கூடிய நிகழ்வுகளை விட்டும் என்னை பாதுகாப்பாயாக என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ கேட்பார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தூய்மையான எண்ணங்களோடு நாம் வாழ்ந்து எம்மை பற்றிய மானபங்கமான விஷயங்கள் இந்த உலகத்தில் பரவிவிடாமல், நாம் அவமானப்பட்டு விடாமல், எங்களது குற்றம் குறைகளை மறைத்து மன்னித்து அல்லாஹ் பாதுகாக்கவும், நாளை மறுமையில் அந்த மீசான் ஹசனாத்திலே எங்களது நன்மை தட்டுக்கள் கணக்கவும் நாம் அல்லாஹ்விடத்தில் பிரார்த்திக்க வேண்டும். ஹாதா மா இந்தி வல் இல்மு இந்தல்லாஹ் வ அகூலு கௌலி ஹாதா வ அஸ்தக்ஃபிருல்லாஹ லி வ லக்கும்.